வணக்கம் நண்பர்களே, mgr இன் வாழ்க்கை வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். வாங்க வீடியோவுக்குள் செல்வோம். ஸ்ரீதருக்காக உரிமை குரல். mgr உக்கு திரை உலகினர் கஷ்டப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் யாராக இருந்தாலும் உதவ தயங்கவே மாட்டார். இந்த குணம் அவருக்கு என்.எஸ். கிருஷ்ணனிடம் இருந்து கிடைத்தது. என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களும் திரை உலகில் கஷ்டப்படுபவர்களுக்கு உதவுவார். பிறருக்கு உதவுவதற்கு தானே மனுஷன் என்பார். என்எஸ்கே அவரின் பாணியை பின்பற்றினார் mgr. நடிகர் அசோகன் mgr அவர்களுடன் 40 படங்களுக்கு மேல் நடித்திருந்தாலும் பெரிய அளவில் சம்பாதிக்கவில்லை. மேலும் சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஏதோ ஒரு வழியில் போய் கஷ்டத்தில் இருந்தார். mgr ஐ சந்தித்து பேசி அவரை வைத்து படம் எடுக்க விரும்பினார். mgr ஆ, அவரை வைத்து படமா? இப்போ அரசியல் அது இது என்று அலைந்து கொண்டிருக்கிறார். மேலும் அவர் செலவை இழுத்து விட்டு உன்னை நடு தெருவில் விட்டு விடுவார் என்று சிலர் பயமுறுத்தினார். அசோகன் நேரே mgr ஐ பார்த்து, நான் படம் தயாரிக்க இருக்கின்றேன், தாங்கள் நடிக்க வேண்டும் என்றார். நிச்சயமாக என்றார் mgr. அந்த படம்தான் நேற்று இன்று நாளை. அன்றைய அரசியல் நிலவரத்தை வைத்து எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் 100 நாட்கள் ஓடியது. அசோகன் அமோக லாபத்தை அறுவடை செய்தார். இயக்குனர் ஸ்ரீதர் 1933 முதல் 2008 வரை தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத படங்களை கொடுத்த வித்தியாசமான இயக்குனர். சிவாஜி கணேசன் நடித்த உத்தம புத்திரன், நெஞ்சில் ஓர் ஆலயம், நெஞ்சம் மறப்பதில்லை, காதலிக்க நேரமில்லை, சிவந்த மண் என பல படங்களின் இயக்குனர். அவர் சில படங்களை தயாரித்து கடன் சிக்கலில் தவித்தார். வட்டி கட்டி சமாளிக்க முடியாத நிலை. தன்னை காப்பாற்ற கடவுளால் கூட முடியாதோ? ஒரு நாள் தன் கஷ்ட நிலையை பிரபல நடிகர் ஒருவரிடம் கூறினார் ஸ்ரீதர்.
ஸ்ரீதர், உங்களைப் போல கஷ்டப்படுபவர்களை காப்பாற்ற ஆபத்துக்கு உதவுபவராய் mgr-ஐ போய் பாருங்களேன் என்றார் அவர். என்ன mgr-ஆ? ஏற்கனவே அன்று சிந்திய ரத்தம் என்று அவரை வைத்து ஒரு படத்தை ஆரம்பித்தேன். எனக்கும் அவருக்கும் ஒத்து வராது என்று படத்தை நிறுத்திவிட்டேன். தன்னை அவமானப்படுத்தியவனை அருகில் சேர்ப்பாரா? ஸ்ரீதர், mgr அவர்களை பற்றி புரியாமல் பேசுகின்றீர்கள். தனக்கு துரோகம் செய்தவர்களையும் மன்னித்து அவர்களுக்கு உதவுகின்ற உயர்ந்த நற்பண்பு கொண்டவர். அவரிடம் செல்லுங்கள். உங்கள் சினிமா வாழ்க்கையின் புதிய மாற்றம் ஏற்படும் பாருங்கள் என்றார் அந்த நண்பர். mgr-இடம் நேரடியாக பேச தயங்கி கண்ணையா என்பவரிடம் விஷயத்தை சொல்ல, அவர் mgr-இன் மேக்கப் மேன் பீதாம்பரத்திடம் சொல்ல, அவர் mgr-இடம் கூற, mgr பெருந்தன்மையுடன் எனக்கு ஸ்ரீதர் படத்தில் நடிக்க விருப்பம், அவர் எங்கு பேச விரும்புகிறாரோ அங்கேயே சந்திக்கலாம் என்றாராம். எத்தகைய உயர்ந்த உள்ளம் அவருக்கு! தன்னை அலட்சியப்படுத்தியவனையும் அரவணைக்கும் உள்ளம். மறுநாள் ஸ்ரீதர் mgr-இன் தோட்டமான ராமாபுரம் சென்றார். வாங்க ஸ்ரீதர் என்று அன்புடன் வரவேற்று விருந்து வைத்தார் mgr. அவரை கோடான கோடி மக்கள் தங்கள் உயிராக நேசிக்கிறார்கள் என்றால் எவரையும் பகையாக நினைக்காத பெரிய மனசுதான். உங்களை படம் எடுக்க வேண்டும், உங்களோடு பணியாற்ற காத்திருக்கின்றேன் என்ற mgr-ஐ பார்த்தேன். என் இதயம் பொங்கியது. எனக்கு பல பிரச்சனைகள், அது பற்றி பேச வேண்டாம். எத்தனை நாள் கால்ஷீட் வேண்டும் சொல்லுங்கள், கொடுக்கின்றேன் என்றார் மக்கள் திலகம். நன்றி கை கூப்பியபடி விடை பெற்ற போது அவர் ஒரு நிமிஷம் என்ற mgr தன் உதவியாளரிடம் கடிதம் எழுதச் சொல்லி கையொப்பம் இட்டு என்னிடம் கொடுத்தார். படித்து பார்த்தேன். நான் ஸ்ரீதருக்கு ஒரு படம் நடித்து கொடுக்க ஒப்புதல் அளிக்கிறேன். அவர் படத்தை 3 மாதத்தில் முடித்து கொடுப்பேன் என உறுதி அளிக்கின்றேன் என எழுதியிருந்தது. நீங்கள் வார்த்தைகளில் சொன்னதே போதும், இந்த கடிதம் வேறா? ஸ்ரீதர், பெரிய பட்ஜெட் படம், உங்களிடம் பணம் இருக்காது. இந்த கடிதத்தை எவரிடம் கொடுத்தாலும் பணத்தை நம்பி கொடுப்பார்கள். அதற்காகத்தான் இந்த கடிதம். அவரின் விளக்கத்தை கேட்டு வியந்தேன். கண்கள் கலங்கின. mgr தன் படத்தில் நடிக்கிறார் என்று சொன்னாலே தயாரிப்பாளர்கள் வரிசை கட்டி நிற்பார்கள் என்பதை ஸ்ரீதர் அறியாதவரா என்ன? யாசின் என்ற ஃபைனான்சியர் ஸ்ரீதரிடம், படத்திற்கு பணம் முதலீடு செய்வதோடு மதுரை, கோவை, திருச்சி, தஞ்சாவூர், வட ஆற்காடு, தென்னார்காடு, செங்கல்பட்டு ஏரியாக்களின் விநியோகத்தையும் ஏற்று முன்பணத்தை அள்ளி கொடுக்க ஸ்ரீதர் திக்குமுக்காடி போனார். mgr, லதா, நாகேஷ் நடிக்க ஸ்ரீதர் இயக்கிய அந்த படம் உரிமை குரல் 25 வாரங்கள் ஓடியது. ஸ்ரீதர் தான் பட்ட கடனையெல்லாம் அடைத்து நிம்மதி பெருமூச்சு விட்டார். mgr உக்கு மனதார நன்றி கூறினார். அடுத்து சிரித்து வாழ வேண்டும் படத்தில் நடித்தார். அதுவும் 100 நாட்கள் ஓடியது. இதே ஆண்டில் அரசியலில் அவர் வெற்றி கண்டார். 24/2/1974 ஆண்டு கோவை மேற்கு தொகுதியில் திமுக எம்எல்ஏ இறக்க இடைத்தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளராக அரங்கநாயகத்தை நிறுத்தினார் mgr. அதே தேதியில் பாண்டிச்சேரியில் நடந்த இடைத்தேர்தலில் பாலா பழனூர் என்பவரை வேட்பாளராக நிறுத்தினார் mgr. தேர்தலின் முடிவு mgr உக்கே வெற்றியாக அமைந்தது. மேலும் பாண்டிச்சேரியில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற்று திரு ராமசாமி தலைமையிலான அரசில் அதிமுக கூட்டு மந்திரி சபையை அமைத்தது. மக்களின் செல்வாக்கு mgr ஐ நோக்கி சென்று கொண்டே இருந்தது. mgr இன் வரலாற்றை தொடர்ந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.